பாகிஸ்தானியர்களை வெளியேற்றாத தமிழக அரசு, டெல்லிக்கு திடுக்கிடும் ரிப்போர்ட் கொடுத்த உளவுத்துறை. மதராஸ் மசூதிகளில் பதுங்கியுள்ளார்களா? டெல்லியிலிருந்து மு க ஸ்டாலினுக்கு amithsha போட்ட அவசர உத்தரவு. அலறும் இஸ்லாமிய கட்சி தலைவர்கள். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக எப்போதுமே இஸ்லாமியர்களின் முழு ஆதரவாளராக செயல்பட்டு வருகிறார்கள். அதன் காரணமாகவே தீவிரவாதம் செய்யும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக மத்திய அரசு நடவடிக்கை எடுத்தாலும் திமுக அதற்கு எதிராக செயல்படுவார்கள். தமிழ்நாட்டில் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் நடமாட்டம் இருந்தால் அதை மூடி மறைப்பார்கள். அதை வெளிப்படையாக சொன்னால் இஸ்லாமியர்கள் திமுகவுக்கு எதிராக திரும்பி விடுவார்கள் என்பதற்காக அவர்களை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபடுவார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் உள்ள திமுக தங்களது வாக்கு வங்கி அரசியலுக்காக தீவிரவாதத்துக்கு துணை போகும் ஒரு கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதே மனநிலையில்தான் திமுகவின் கூட்டணியில் உள்ள திருமாவளவன், வைகோ போன்றவர்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேரை படுகொலை செய்த தீவிரவாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க மத்திய அரசு தயாராகி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாகவே இந்தியாவில் உள்ள அனைத்து பாகிஸ்தானியர்களும் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் amithsha நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு விதித்திருந்தார். ஆனால் பல மாநிலங்கள் இந்த விஷயத்தில் சரியான நடவடிக்கை எடுத்து தங்களது மாநிலங்களில் தலைமறைவாக இருந்தவர்களையும் தட்டி தூக்கி நாடு கடத்தியுள்ளார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இதுவரை எந்த ஒரு பாகிஸ்தானியர்களும் வெளியேற்றப்படவில்லை. இவர்கள் இங்கேயே பதுங்கி இருப்பதாக மத்திய அரசுக்கு உளவுத்துறை ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் அனுப்பியுள்ளது. அதோடு பாகிஸ்தானிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த எந்த ஒரு இஸ்லாமியர்களும் வெளியேறியதற்கான எந்த ஒரு ஆதாரமும் எங்களுக்கு வரவில்லை. அப்படி வந்த அத்தனை பேருமே இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழும் ஊர்களில் பதுங்கி இருப்பதாக எங்களுக்கு தகவல் வந்துள்ளது. சிலர் மதரசா மசூதிகளில் பதுங்கி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் இது குறித்து உடனடியாக தமிழக அரசை நடவடிக்கை எடுக்க உத்தரவு போட வேண்டும் என்று உளவுத்துறை அந்த ரிப்போர்ட்டில் தெரிவித்துள்ளது. இதையடுத்து மத்திய உள்துறை அமைச்சர் amithsha உடனடியாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஒரு அவசர செய்தி அனுப்பியுள்ளார். அதில் பாகிஸ்தானிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த எந்த ஒரு இஸ்லாமியர்களும் இதுவரை வெளியேறவில்லை என்ற ரிப்போர்ட் டெல்லிக்கு வந்துள்ளது. ஆனால் விசா மூலம் நூற்றுக்கணக்கானோர் தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பதாக ஆதாரம் இருக்கிறது. அதனால் உடனடியாக முக்கிய காவல்துறை அதிகாரிகளை களத்தில் இறக்கி பதுங்கியிருக்கும் பாகிஸ்தானியர்களை கண்டுபிடித்து நாடு கடத்துங்கள். நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் கொடுத்த பிறகு அவர்கள் வெளியேறவில்லை என்றால் இங்கிருக்கும் யாரோ அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். அந்த தைரியத்தில் தான் நாம் அதிரடி ஆர்டர் போட்ட பிறகும் துணிச்சலாக இருக்கிறார்கள். அதனால் இந்த விஷயத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எத்தனை பேர் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள் என்பது குறித்த அனைத்து தகவல்களையும் டெல்லிக்கு அனுப்புங்கள் என்றும் உத்தரவு போட்டு இருக்கிறார் மத்திய அமைச்சர் amithsha.
இதன் காரணமாகவே இந்த விஷயத்தை இதுவரை கண்டும் காணாதது போல் இருந்த மு க ஸ்டாலின் இப்போது உளவுத்துறை இந்த விவகாரத்தை மத்திய அரசுக்கு கொண்டு சென்று விட்டதால் இது குறித்த நடவடிக்கை எடுத்தாக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளார். அதனால் தற்போது டிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் மற்றும் கியூ பிரிவு பயங்கரவாத தடுப்பு பிரிவு அதிகாரிகளை களத்தில் இறக்கிவிட்டிருக்கிறார். பாகிஸ்தானியர்கள் மட்டுமின்றி வங்கதேசம், நேபாளம் போன்ற நாடுகளிலிருந்து விசா முடிந்த பிறகும் இங்கேயே தங்கியிருக்கும் நபர்களை அடையாளம் கண்டு உடனடியாக வெளியேற்றுங்கள். இந்த நடவடிக்கையை நாம் எடுக்கவில்லை என்றால் மத்திய அரசின் அதிகாரிகள் களத்தில் இறங்கி விடுவார்கள். அப்படி அவர்கள் மூலம் வெளியேற்றப்பட்டால் pakistan, வங்கதேசத்தை சார்ந்த இஸ்லாமியர்களுக்கு தமிழ்நாட்டில் அடைக்கலம் கொடுப்பதாக பிரச்சனை செய்வார்கள். அதனால் உடனடியாக இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுங்கள் என்று மு க ஸ்டாலின் உயர்மட்ட அதிகாரிகளுக்கு ஒரு உத்தரவு போட்டுள்ளார். இதையடுத்து சென்னையில் சட்ட விரோதமாக தங்கியிருந்த முப்பத்தி மூணு வங்க தேசத்தினரை முதல் கட்டமாக தமிழக போலீசார் கைது செய்துள்ளார்கள். அடுத்தபடியாக பாகிஸ்தானியர்கள் இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழும் பகுதிகளில் பதுங்கியுள்ளார்களா என்ற கோணத்தில் தேடுதல் வேட்டை நடத்தி வருகிறார்கள். ஆனால் இப்படி தங்களது இஸ்லாமியர்களை வெளியேற்ற மு க ஸ்டாலின் ஆர்டர் போட்டிருப்பது திமுக கூட்டணியில் உள்ள இஸ்லாமிய கட்சி தலைவர்களுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. எப்போதுமே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக செயல்படும் திமுக அரசு இப்போது மட்டும் ஏன் இவ்வளவு கெடுபிடி செய்ய வேண்டும் என்று மு க ஸ்டாலினின் இந்த நடவடிக்கைக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, kanimozhi ஒரு தேச துரோகி, பாஜக தலைவர் nayinar nagentiran நேரடி அட்டாக். தமிழக பாஜகவின் தலைவரான nayinar nagentiran டெல்லி சென்று விட்டு திரும்பியுள்ளார். இந்நிலையில் இன்று அவர் மீடியாக்களை சந்தித்த போது பிரதமர் modi, amithsha ஆகியோரை சந்தித்தேன். அப்போது தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இலக்காக அமைத்து பூத் கமிட்டி உறுப்பினர்களை நியமிக்கும் பணிகளை இப்போதே தொடங்கி விடுங்கள் என்று கூறியதாக தெரிவித்தார். அதையடுத்து தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் எப்பொழுதுமே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானவர்கள். குறிப்பாக திமுகவின் kanimozhi எம்பி இப்போது வரை காஷ்மீர் தாக்குதல் குறித்து எந்த ஒரு கருத்தும் சொல்லாமல் அமைதி காத்து வருகிறாரே என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு, திமுகவினர் எப்போதுமே தங்களது வாக்கு வங்கியை நோக்கியே அரசியல் செய்வார்கள். நாட்டின் பாதுகாப்பு குறித்த அவர்கள் ஒருபோதும் கவலைப்பட மாட்டார்கள். அதன் காரணமாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட பயங்கரவாதிகள் விவகாரத்தில் மத்திய அரசு எடுக்கும் நடவடிக்கைக்கு தமிழக அரசு உறுதுணையாக இருக்கும் என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு முடித்துக் கொண்டார். ஆனால் kanimozhi அதை பற்றி வாயே திறக்கவில்லை. இதற்கு முக்கிய காரணம், பாகிஸ்தானில் இருப்பதெல்லாம் இஸ்லாமியர்கள், தமிழ்நாட்டில் முழுக்க முழுக்க அவர்களை நம்பிதான் இவரது அரசியல் போய்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது pakistan தீவிரவாதிகளுக்கு எதிராக நாம் குரல் கொடுத்தால் இங்குள்ள இஸ்லாமியர்கள் நமக்கு எதிராக திரும்பி விடுவார்கள் என்பதனால்தான் kanimozhi வாய் திறக்காமல் இருக்கலாம். அதே சமயம் வெளி மாநிலங்களில் யாராவது பெண்கள் பலாத்காரம் செய்யப்பட்டால் அதற்கு எதிராக மெழுகுவர்த்தி ஏந்தி இங்கிருந்து கொந்தளிப்பார் kanimozhi. ஆனால் இதே சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டால் அதற்கு எதிராக குரல் கொடுக்க மாட்டார். இதுதான் திமுகவின் பித்தலாட்ட அரசியல் என்று கூறியிருக்கும் nayinar nagentiran, இந்த செயல்பாடுதான் அவர் ஒரு தேச விரோதி என்பதை வெளிப்படுத்துகிறது. அதனால் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் திமுகவினரை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்று திமுகவுக்கு ஒரு அட்டாக் கொடுத்துள்ளார். அடுத்த செய்தி, லாகூரில் சொகுசு வாழ்க்கை வாழும் லஷ்கர் இ தொய்பா தலைவன் ஹபீஸ் சையத் உளவுத்துறை வெளியிட்ட தகவல். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மும்பையில் நடந்த தொடர் குண்டுவெடிப்பில் நூத்தி எழுபது பேர் பலியானார்கள். அதையடுத்து காஷ்மீர் தாக்குதலில் சமீபத்தில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தார்கள். இந்த தாக்குதலின் பின்னணியில் லஷ்கர் இ தொய்பா தலைவன் ஹபீஸ் சையத் இருக்கிறான் என்பதை இந்திய உளவுத்துறை தற்போது உறுதிப்படுத்தியிருக்கிறது. இவனை இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. அப்போதெல்லாம் இவன் பயங்கரவாதத்திற்கு நிதி வழங்கிய குற்றச்சாட்டில் சிறையில் இருப்பதாக தெரிவித்து வந்தது pakistan. ஆனால் இப்போது இந்திய உளவுத்துறையோ ஹபீஸ் சையத் சிறையில் இல்லை, பாகிஸ்தானில் உள்ள லாகூரில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வருவதாக தெரிவித்திருக்கிறது. அதோடு ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருந்து கொண்டு ஸ்லீப்பர் செல்கள் மூலம் இந்தியாவுக்கு எதிரான சதி வேலைகளை செய்து வருவதுதான் இவனது முக்கிய வேலையாக இருந்து வருகிறதாம். அதன் காரணமாகவே தொடர்ந்து இவனுக்கு pakistan அரசு பாதுகாப்பு கொடுத்து வருகிறதாம். அதோடு இவன் தங்கியிருக்கும் சொகுசு வீட்டில் தனி பார்க் வசதியும் மசூதி வசதியும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாம். அந்த வகையில் மும்பை தாக்குதல் மட்டுமின்றி காஷ்மீர் தாக்குதலின் மூளையாக செயல்பட்டதும் இந்த லஷ்கர் இ தொய்பாவின் தலைவன் ஹபீஸ் சையத் என்பது தற்போது உறுதியாகியிருக்கிறது. அதனால் இந்திய அரசு pakistan மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தும் போது இவனையும் கண்டிப்பாக இந்த முறை தட்டி தூக்கி விடுவார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகம் இணையப் போகிறதா? nayinar nagentiran கொடுத்த பதில். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தற்போது தமிழக கட்சிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக திமுக கூட்டணி உடையாமல் அப்படியே இருக்கும் நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியை தங்கள் பக்கம் இழுக்க முயற்சித்து வருகிறார் மு க ஸ்டாலின். ஆனால் அந்த கட்சிக்கு நேர் எதிர்கட்சியான விடுதலை சிறுத்தை கட்சியோ பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் நாங்கள் வெளியேறி விடுவோம் என்று மு க ஸ்டாலினுக்கு எதிர்கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் பாஜக அதிமுக அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணிகள் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தையும் இணைக்கும் முயற்சிகள் நடப்பதாக நேற்று ஒரு பரபரப்பு தகவல் வெளியானது. அது குறித்து இன்று பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் மீடியாக்கள் ஒரு கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு அவர் பதிலளிக்கையில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் திமுகவுக்கு எதிரான அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்றுதான் நாங்கள் பல கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்து வருகிறோம். அந்த வகையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் திமுகவுக்கு எதிராகத்தான் செயல்பட்டு வருகிறார்கள். அதனால் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம். அதோடு கூட்டணி குறித்து டெல்லி மேலிடம்தான் முடிவெடுத்து வருகிறார்கள். அதனால் நாங்கள் அது குறித்து யாரிடத்திலும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. டெல்லியிலிருந்து வேண்டுமானால் தமிழக வெற்றி கழகத்திடம் யாரேனும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கலாம் என்று ஒரு பதில் கொடுத்திருக்கிறார் nayinar nagentiran.